Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கதை நிறைய டிப்ஸ். என்னென்னா, திடீர்னு நாங்கள் ஊருக்கு பிளான் பண்ணிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால ட்ராவலுக்கு என்னென்ன எசென்ஷியல்ஸ் தேவைப்படும், ஒரு நாள் ட்ரிப் இல்லைன்னா வந்து two days trip, one week trip, எதுவாக இருந்தாலும் பேசிக்கானது திங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு சார்ட்டே பண்ணி பாயிண்ட் வைஸ் பாயிண்ட்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்போ இது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். நம்ம டக்குன்னு ஏதாச்சும் மறந்துட்டோம்னா கூட நமக்கு ஞாபகம் வரும், இந்த பாயிண்ட் வைஸாக ஞாபகம் வச்சுருந்தா. ஸோ அதனால இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உதவுமா இருக்கும். வீக்கெண்ட்னாலே அம்மா வீட்டுக்கு தாங்க வந்துடுவேன். லீவில் வந்து டூ டேஸ் லீவ் இருந்துச்சுனாவே கண்டிப்பாக அம்மா வீட்டில் தான் இருப்பேன். ஸோ சாட்டர்டே மார்னிங் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அம்மா வந்திருந்தாங்க வீட்டுக்கு. ஸோ நாங்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து சாட்டர்டே மார்னிங் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோன்னா, கார்டனிங் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா எந்தெந்த செடி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே அந்த பச்சை பசேன்னு பார்க்கும்போது நல்ல பாசிட்டிவாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த கார்டனிங்கெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கார்டனிங் பண்ணுறது, சின்ன சின்ன நுணுக்கமான வேலைங்கள்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்தளவுக்கு ஆக்டிவ் இல்லை அந்த சைடில், பட் இருந்தாலுமே எனக்கு அது பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதுவும் இல்லாமல் நான் மாடியில் இருக்கேன். ஸோ அதனால நிறைய செடிங்க வந்து நான் வைக்கலை, மேனேஜ் பண்ண முடியாது குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கனால நான் அதிகமாக வைக்கலை. ஸோ என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டே இருந்தேன். நீங்களும் வாங்க என்னோட சேர்ந்து பார்க்கலாம். மாடி தோட்டமாக இருந்தாலுமே சரி, வீட்டில் கீழே தரையில் வைக்கிறதா அந்த மாதிரி இருந்தாலுமே சரி, நம்ம யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வைக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அம்மா வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அழகுக்கு வந்து மல்லி, ரோஜா இந்த மாதிரி செடிங்கள்லாம் இருக்குது. சும்மா வாடாமல்லி இந்த மாதிரி பூச்செடிங்களும் இருக்குது. அதே மாதிரி மூலிகை செடி வச்சுருக்காங்க. முடக்கந்தா தழை, பிரண்டை, வல்லாரைக்கீரை, கற்பூரவள்ளி, வெற்றிலை இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. மணி பிளான்ட்டு அழகுக்கு வச்சுருக்காங்க. ஸோ வெற்றிலையெல்லாம் வந்து கொடி வந்து அழகாக எடுத்து விட்ருந்தாங்க. ஸோ மல்லிகை பூவுமே வந்து ஒரு ரெண்டு மூணு மொக்கு விட்டுருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து பசங்க கிட்ட கொடுத்து அவங்க சாமி கிட்ட, புத்தர் கிட்ட வச்சுட்டு இருந்தாங்க. இந்த செடிங்கெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு டிப்ஸ் சொல்கிறேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அடிக்கடி இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஸோ அதை நான் பார்த்து நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து இந்த வெஜிடபிள் வேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப ஊட்டச்சத்து உள்ளது. அது நம்ம செடிங்களுக்கு வந்து அதை போட்டோம்னாவே அதுக்கு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காலை நேரத்தில் எப்போவுமே வந்து தண்ணி வந்து விடுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த நீர் வந்து நல்லா இழுக்கும் செடிங்களுக்கு. ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஷெல் பவுடர் இருக்கு இல்லையா, நம்ம வந்து முட்டையை வந்து அவிச்சிட்டு அந்த ஷெல்லெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து தூள் பண்ணி அதுக்கு வந்து நம்ம செடிங்களுக்கு உரமாக போடும்போது அது இப்படி கால்சியம் சத்து வந்து ரொம்ப நல்லாவே கிடைக்கும். முக்கியமாக தக்காளி செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது தக்காளி சூப்பராகவே வருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கிச்சன் வேஸ்ட்டு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஓவர் வாட்டரிங்காக பண்ணக்கூடாது. அதாவது நம்ம அதிக தண்ணி விடும்போது நம்மளுடைய செடிங்களை வந்து அந்த இலைங்கள்லாம் உதிர்றது, அதுக்கப்புறமா பழுக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி தொல்லைங்கள்லாம் வரும். ஸோ அதனால வந்து தண்ணி விடும்போது ஓவராக விடாமல் அளவான தண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நீம் ஆயில்னா என்னென்னா, நம்ம வேப்பிலை எண்ணெய் இருக்கு இல்லையா, அது ஒரு மாதத்துக்கு வந்து தண்ணியில் கலந்து ஒரு அஞ்சு எம்எல் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கும் போது பூச்சி தொல்லைகள் எதுவுமே வராது, இயற்கை உரமாகவும் மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் காலையில் டெய்லி அரிசி ஊற வைப்போம் இல்லையா, அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியை வடித்து நம்ம செடிங்களுக்கு ஊற்றும் போது நம்ம செடிங்க வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். இந்த டிப்ஸ் எல்லாம் தாங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அதிகமாக ஃபாலோ பண்ணுவாங்க. நானும் ஒரு சில டிப்ஸ் இதிலேருந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். அதாவது இந்த கிச்சன் வேஸ்ட், ஏன்னா மாடியில் இருக்கங்காட்ட ஸ்மெல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கிச்சன் வேஸ்ட்டு, ஸ்மெல் வராத ஐட்டம்ஸ், அது மாதிரி எக்ஸ்டெல் பவுட்ரு, இந்த பனானா வந்து நல்லா ட்ரை பண்ணி அதை பவுட்ரு பண்ணி போடுறது. அப்புறம் ஓவராக வாட்டர் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி ஓவராக வாட்டர் கொடுத்து லீஃப் எல்லாம் ஃபால் ஆயிடுச்சு. அப்போ அம்மா சொன்னாங்க, தனியாக தண்ணி கொடுத்தீங்கன்னா பழுத்துரும் இலை, அதே சமயத்தில் இலையெல்லாம் கொட்டிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அப்புறம் அரிசி ஊற வைக்கிற தண்ணி வந்து நம்ம செடிங்களுக்கு வந்து நல்லா உரம் கொடுக்கும், நல்லா டபுளாக க்ரோத் ஆகும். ஸோ அது கூட யூஸ் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த டிப்ஸை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், அப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஒரு நாள் ட்ரிப்போ ரெண்டு நாள் ட்ரிப்போங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகும்போது பெரியவங்களோட போகும்போது எசென்ஷியல் திங்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம சேஃபர் சைடு வந்து அதை எடுத்து வச்சுக்கிறது தப்பு இல்லை. நம்ம யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ அதெல்லாம் வந்து பிளான் பண்ணி எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து கிளஸ்டர் கிளஸ்டர் ஆகாமல் நல்லா மைண்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக போகலாம். ஸோ நான் என்னென்னலாம் எடுத்து வைப்பேன், எப்படியெல்லாம் பேக் பண்ணுவேன், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து நான் வந்து ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் நோட்டில் எழுதி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன். ஒன் டேவாக இருந்தாலும் சரிங்க, ரெண்டு நாளாக இருந்தாலும் ஒன் வீக்காக இருந்தாலுமே இது பேசிக்கான திங்ஸு, இதை எடுத்து வைக்காமல் நம்ம போகவே முடியாது. ஸோ அதில் வந்து நான் உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக நான் சொல்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்போவுமே நான் எடுத்து வைக்கிறது கிளாத்ஸ் தாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டு டு மூணு செட்டு எடுத்து வச்சுருவேன். அது ஃப ஒரு நாள் ட்ரிப்பாக இருந்துச்சுனாலும் சரி, பல நாள் ட்ரிப்பாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து டூ செட்ஸ் ஆச்சும் ஒருத்தவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரெண்டு செட்டு கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவே எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு எமர்ஜென்சி செட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம காரில் போகும்போதோ இல்லைன்னா எந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேயும் போனாலுமே நம்ம அப்பப்போ லக்கேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால ஹேண்டியாக ஒரு எமர்ஜென்சி செட்டு வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா, எம டயப்பர் எதாக இருந்தாலுமே எமர்ஜென்சியாக வச்சுக்கிட்டோம்னா, கோல்டு கஃப் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கு சிரப் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், ஹேண்டியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே எங்கே போனாலுமே மெடிசன்ஸ் ரொம்ப முக்கியங்க. ஒரு தலைவலியாக இருக்கலாம், இல்லைன்னா காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் இந்த ஃபீவர் டேப்லெட்ஸ், விக்ஸு, இந்த மாதிரி அயோடெக்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக மஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். அது பெரியவங்களோட போகும்போது அடிக்கடி தலைவலி, ஏதாச்சும் வாமிட்டிங் சென்சேஷன் இந்த மாதிரி இருக்கும்போது இது நம்ம கொடுக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டு மஸ்ட்டுங்க. தேர்ட் டிப் பார்த்தீங்கன்னா கிளாத்ஸ் எல்லாம் வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் நல்ல கிளாத்ஸ், இன்றைக்கி அதை பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த கிளாத்ஸ் எல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். நல்ல கிளாத்ஸ் தனியாக நம்ம வந்து பாத்ரூம் போயிட்டு, அதாவது குளிச்சுட்டு வரும்போது ஒரு நைட் ட்ரெஸ் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் நம்ம நல்ல ட்ரெஸ் போடுவோம் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் வந்து பேக் பண்ணி நல்லா செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கணும். தேர்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமானது டாய்லெட்ரிஸ். நம்ம டாய்லெட்ரிஸ் மறக்கவே கூடாது. ஸோ அதனால வந்து டாய்லெட்ரிஸ்லேயே வந்து shampoo, soap, powder, makeup items இது எல்லாமே கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஷாம்பு, எமர்ஜென்சிக்காக ஃபேஸ் வாஷ், ஷாம்பு இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபோர்த் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்மளாக இருந்தாலும் சரி, நம்ம ட்ராவலில் போகும்போது நம்ம வாய் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி, புக்ஸு, இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஃபேவரட் டாய்ஸ், குழந்தைங்களாம் இருந்தா இருந்தாங்கன்னா ஃபேவரட் டாய்ஸு, ஆக்டிவிட்டி கிட்ஸ் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம்னா அவங்க வந்து பிஸியாக போயிடுவாங்க, நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க, நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், அவங்க தூங்குறது எதுவாக இருந்தாலுமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. ஃபிஃப்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், நமக்கு பசிக்கும் இல்லையா? ஸோ அதனால ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். எல்லா நேரத்துலையும் வண்டி நிறுத்தி நிறுத்தி போனால் டைம் எடுக்கும். ரெண்டாவது வந்து குழந்தைங்க வந்து பார்க்குறதெல்லாம் கேட்பாங்க, ரோட்டில் பார்க்குறதெல்லாம். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நம்ம முக்கியமான ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த பனானா, நட்ஸு, கிராக்கர்ஸு, பிஸ்கெட்ஸு, இந்த மாதிரி சிப்ஸு, அதாவது ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வயிற்றை வந்து ஸ்டொமக்கை வந்து அப்செட் பண்ணாத ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு போகலாம். ஸோ அப்போ வந்து நம்ம ட்ராவலிங்கில் அவங்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு ஃப்ரீயாக இருக்கும், பிஸியாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு டைம் வந்து மிச்சமாகும், டைம் சேவிங் ஆகும். அதாவது நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து டக்குன்னு போயிடலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சாப்பிட்றதுக்கு நிறுத்துவோம், அதுக்கப்புறமா ரெஸ்ட்டுக்காக ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் நிறுத்துவோம். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம ஸ்நாக்ஸுக்காக தனியாக நிறுத்தும் போது அதுலேயுமே டைம் வந்து இழுக்கும். ஸோ அதனால டைம் சேவிங்க்காக ஸ்நாக்ஸுமே நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம், அதில் தப்பே இல்லை. ஏன்னா நம்ம காரில் தான் போகிறோம், நம்ம செமக்க போகிறதில்ல, கையிலேருந்து தூக்கிட்டு போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹேண்டியாக வச்சுக்கும் போது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே வந்து ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறமா கேமரா, சார்ஜர், எல்லா பவர் பேங்க் இதெல்லாம் ரொம்ப மஸ்ட்டுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்கள். நம்மளால் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது, கேமரா இல்லாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி நமக்கு போக வேண்டிய இடத்துல வந்து ஏதாச்சும் ஆதார் கார்டு, ஓ ஏதாச்சும் ஒரு ஐடென்டி வேணும் இல்லையா, ப்ரூஃபுக்காக கேட்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம காரில் போகிறோம்னா அதோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி காரில் வந்து முக்கியமாக காரில் போகிறோம் அப்படின்னா நம்மளோட நாலு வீலில் வந்து காற்று செக் பண்ணணும். அப்புறம் கா நம்ம தண்ணி இருக்கான்னு கார்பெட்டரில் செக் பண்ணணும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தாங்க பேக் பண்ணுவோம். இதில் ஏதாச்சும் நான் மறந்துருந்தேன்னா நீங்கள் கமெண்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் பேக் பண்ணும்போது நான் அதை இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இப்படி தான் பேக் பண்ணுவேன். நாங்கள் சாட்டர்டே நைட் ஒரு டென் ஓ கிளாக் போல் வண்டி எடுத்தோங்க. மார்னிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் வந்து ரீச் ஆகிட்டோம். இடையில வந்து ரெஸ்ட்டு, சாப்பிட்றது இந்த மாதிரி டைம் எல்லாம் போக நாங்கள் ஒரு செவன் ஓ கிளாக் ரீச் ஆனோம். ரீச் ஆனதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகலான் தான் ஒரு பிளானு. ஸோ காலையில் போனதுக்கப்புறமா நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ரூம் எடுத்தோம். ரூம் எடுத்துகிட்டு காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு லக்கேஜ் எல்லாம் மேலே ஏற்றிட்டு ரூமில் ரூமெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. அதோட கிளிப்பிங்ஸுமே ஆட் பண்ணுறேன். நமக்கு நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ ரொம்ப நீட்டாகவே இருந்துச்சு. ரொம்ப பக்கமாக இருந்துச்சு. கோவில் வாசலுக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருந்துச்சு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். வித்தின் டூ மினிட்ஸில் வந்து கோவிலோட ஆர்ச்சை வந்து நம்ம தொட்டுறலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ரூமுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அஃபோர்டபுள் ப்ரைஸாகவும் இருந்துச்சு. இந்த கிளிப்பிங்ஸில் பார்ப்பீங்க. பால்கனியில் வந்து அந்த கோபுரம் வந்து தெரியறது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், அதுவுமே பாருங்கள். ஸோ நாங்கள் நைட்டு டென் ஓ கிளாக் எடுத்தோம். Morning seven o'clock reach ஆனோம். அதுக்கப்புறமா வந்து மார்னிங் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அங்கே ரூம்லேயே இருந்துட்டு ஒரு டென் ஓ கிளாக் மாதிரி நாங்கள் கீழே வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போனோம். கோவிலுக்கு போய் அங்கே ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் நாங்கள் லைனில் நின்னோங்க. ஏன்னா அங்கே ஃப்ரீ தரிசனம் இருக்குது, அதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம் இருக்குது. ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனமே நல்லா கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி சண்டே இல்லைங்களா, ஸோ அதனால பயங்கர கூட்டம். நார்மலாகவே கூட்டமாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ பட் ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போன டைமுக்கே பார்த்துருந்தா ஓரளவுக்கு கூட்டத்தை வந்து மேனேஜ் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் நாங்கள் போனது ஒரு ten thirty eleven o'clock இருக்கும். உள்ளே போகும்போது சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு போகும்போது ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். அங்கேயே நம்ம லைனில் நிற்கும் போதே ஸ்நாக்ஸும் சரி வாட்டர் பாட்டில் எல்லாமே விற்றுட்டே வந்தாங்க. கோவில் சார்பாகவும் வாட்டர் பாட்டில்லாம் வந்து ஒரு டென் ருபி வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அது குட்டி வாட்டர் பாட்டில் அதுவுமே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதனால் குழந்தைங்களை எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா டூ டு த்ரீ ஹார்ஸ் வந்து நம்ம லைனில் நின்றுட்டு தான் சுவாமியை தரிசனம் பண்ணணும். எனக்கு என்ன எவ்வளோ சந்தோஷம்னா, என் குழந்தைங்க ரெண்டு பேருமே, ஒருத்தனுக்கு ஏழு வயசாகுது, ஒருத்தனுக்கு ரெண்டு வயசாகுது. நான் இத்தனை நாள் பார்க்காத சுவாமியை வந்து அவங்க இந்த வயசுலேயே அவங்க பார்க்கும்போது அவங்களோட சாமியோட அருள் கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் நாங்கள் திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து கடலில் வந்து கொஞ்ச நேரம் விளையாண்டோம். நாங்கள் வரும்போது மதியம் ஒரு மணி இருக்கும். ஸோ மட்ட மதியானத்தில் வந்து பீச்சில் காலே வைக்க முடியல, மணல் அவ்வளோ சூடாக இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் பசங்களோட விளையா பசங்களை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு திரும்பிட்டோம். வரும்போது ரூம் திரும்பிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு லஞ்சு போய் சாப்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் உடனே வந்து வண்டி எடுத்துட்டோம். ஒரு five o'clock six o'clock போல் நாங்கள் கார் எடுத்துகிட்டு பேக் டு ஹோம் கிளம்பிட்டோம்.
நாங்கள் பெருசாக திங்ஸ் எல்லாம் வாங்கலைங்க. இந்த பசங்க தான் கொஞ்சம் வந்து டாய்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. பெரிய பையன் எதுவுமே பெருசாக கேட்கல. குட்டி பையன் தான் வந்து எனக்கு கார் வேணும், அது வேணும், இது வேணும்னு அவன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு வச்சான். நாங்கள் வந்து முக்கியமாக நாங்கள் வாங்கினது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கேலண்டர். அந்த கேலண்டர் வந்து ஃப்ரேம் பண்ணி ஆறுபடை சாமி வந்து ஃப்ரேம் பண்ணி சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த வீடியோவும் இந்த கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வச்சுருந்தாங்க. குட்டி கேலண்டர்லேருந்து பெரிய கேலண்டர் வரைக்குமே அங்கே இருந்துச்சு. குட்டி கேலண்டர்னால் ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா ரேஞ்சிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே இருந்துச்சு. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ளது தான் நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறமா பிரசாதம். முக்கியமாக நான் சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம கோயிலுக்கு போகும்போது பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அந்த வேலோட அந்த பொட்டு வைப்பாங்க இல்லையா, அது பசங்கள்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே இவங்களுக்கும் ஆசை வந்துடுச்சு. ஸோ இவங்களுமே அந்த வேலோட பொட் பொட்டு வச்சாங்க. அது வந்து டென் ருபீஸ்ங்க. ஒரு பொட்டு வச்சா டென் ருபீஸ். அதுவுமே ரெண்டு பேர்த்துக்குமே வச்சுட்டேன். ஸோ நாங்கள் வைக்கல, பட் அவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டாங்க. நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு, நிறைய லாட்ஜ் இருந்துச்சு. ஏன்னா சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வந்து கூட்டம் நிறைய வரங்காட்டி நிறைய லாட்ஜெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்துச்சு. டிஃபன் சென்டர்ஸுமே நிறையா இருந்துச்சு. நாங்கள் தங்கியிருந்த லாட்ஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து நிறையா ஹோட்டல்ஸ் இருந்துச்சு. நல்ல ஹோட்டல்ஸும் இருந்துச்சு, குட்டி குட்டி ஹோட்டல்ஸுமே இருந்துச்சு. பார்க்கிங்க்கு வந்து ப்ரைவேட் பார்க்கிங் இருந்துச்சு. நம்ம வந்து ஹோட்டல்ஸில் தங்குறோம் அப்படின்னா அங்கே வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி உள்ளதும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து அங்கே தங்கி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஃப்ரீ தரிசனமாக இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே கூட்டமாக தாங்க இருக்கும். ஸோ நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போனாலுமே நம்ம ஒரு த்ரீ ஹார்ஸ் டூ ஹார்ஸ் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டைமில் போனால் வந்து கூட்டம் கம்மியாக இருந்துச்சுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் போகும்போது அது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே இருக்கிற கடல் தாங்க சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்கனால வெளியே வரவே முடியல. கடலில் விளையாண்டுட்டு அந்த மண்ணில் விளையாடணும்னு ரொம்ப ஆசை. பட் ஆனால் வந்து மதியானம் இல்லைங்களா, ஏதாச்சும் சூடு பிடிச்சிக்கும், ஏதாச்சும் உடம்பு சரியாமல் போயிடும். ஏன்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப லாங் ட்ராவல், நம்ம வந்து தூரமாக வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் பசங்களுக்கு வந்து அதை கிளைமேட் எல்லாம் ஒத்துக்காமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம், ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் இருந்தோம். எங்கள் அம்மா கூடவே இருந்துட்டு கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சத்தம் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணோங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அந்த தரிசனம். கன்னியாகுமரி அங்கேருந்து பக்கம்தான். பட் ஆனால் வந்து எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ வந்து நாங்கள் எமர்ஜென்சியாக திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து சடனாக விசிட் பண்ணது. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து க கன்னியாகுமரி அங்கே சுற்றி இருக்கிற வந்து கோயிலுக்கெல்லாம் போகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அங்கே இருக்கிற விசிட் பண்ணுற பிளேசஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் கண்டிப்பாக அங்கே போய் பார்க்குறோம்.
ஏன்னா கோவிலுக்கு போகிற பிளானே இல்லை. சடனாக போனால் தான் வந்து சாமி நம்மளை கூப்பிடும்போது தானே போக முடியும். ஸோ அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ திருச்செந்தூர் போயிட்டு நைட்டு கிளம்பும்போது நல்ல ம மழை. ஸோ மதுரை கிட்டலாம் வந்து நல்ல மழையாக இருந்துச்சு. ஸோ வர வழியில் எந்த கோவிலுக்கும் போக முடியல. அழகர் கோயில் இல்லைன்னா மீனாட்சி அம்மன் கோயில் இதுக்கெல்லாம் போகலான்னு தான் ஆசை, ஆனால் போக முடியல. ஸோ நான் என்னென்ன திங்ஸ் வாங்கினேன்னு சொல்லிட்டு இந்த கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு பிரசாதம்லாம் வாங்கினேங்க, கயிறு, அதுக்கப்புறமா வந்து வேல், நம்ம முருகன் இந்த காருக்கு முன்னாடி வைக்கிறதுக்காக வேலும், அதுக்கப்புறமா சுவாமி அறையில் வந்து வைக்கிறதுக்காக வேலும் வாங்கினேன். ரெண்டு வந்து அம்மா அவங்க வீட்டில் இருக்குது. ஒன்று வந்து காருக்கு, இன்னொன்று வந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி வைக்கிறதுக்காக இந்த வேல் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடோ ஃபோர் ஹ த்ரீ ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். இதே பித்தளையில் இருந்துச்சுங்க, அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். இது வந்து two eighty rupees three hundred அந்த ரேஞ்சில் தான். ஸோ ஆனால் அது வந்து நல்ல மெட்டல், கீழே போட்டால் உடைய தான் செய்யும். ஆனால் நம்ம சாமி பொருள் அவ்வளோ சீக்கிரமாக கீழே போட மாட்டோம், நல்லா ப பக்தியோடு தான் எடுத்து வைப்போம் இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் மெட்டல்லையே போயிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃபோட்டோ தாங்க. இந்த ஃப்ரேம் உள்ள கேலண்டர் தான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய ஃப்ரேம்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஆறுபடை முருகன் இருக்கிற மாதிரி இந்த ஃப்ரேம் வாங்கினோம். நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. நாங்கள் பெரிய பர்ச்சேஸ்லாம் பண்ணலை, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நல்ல தரிசனம் கிடைச்சது. முருகரோட அல அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் வேண்டிக்கிறேங்க. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எப்படி பேக் பண்ணுவீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் நானும் நெக்ஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணுறேன். Thank you for வாட்சிங், for your patience. Thank you.